மும்மொழி கொள்கையில அரசியல் கட்சிகளிடையே வெவ்வேறு கருத்து இருக்கு. உங்களுடைய கருத்து?
தமிழக அரசு மும்மொழி கொள்கையை ஏற்க மறுக்கிறது.
ஓகே ஓகே. அதாவதுங்க,
இல்ல, மத்திய அரசு இதற்கான நிதியை வந்து வழங்க மறுக்கிறது.
சரி சரி, நான் இதை பற்றி தெளிவாக நாங்கள் சொல்லிடுறேன். ஒரு மொழியை கற்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு மாநில அரசுக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை, அதிகாரமும் கிடையாது. இந்தியா என்பது ஒரு நாடு. இந்திய அளவில் ஒரு தேசிய கொள்கை உருவாக்கப்படுகின்ற பொழுது அந்த கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில் தான் மாநில அரசினுடைய கல்விக் கொள்கைகளும் வகுக்கப்பட வேண்டுமே தவிர அதற்கு நேர் விரோதமாக இருக்கக்கூடாது. அதாவது இங்கே எந்த விதமான மொழி திணிப்பும் இல்லைங்க. இப்போ ஒரு மாநில அரசு இந்திய அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி 19, 20, 21 விதிகளின்படி சாதி, மதம், மொழி, இனம், பூகோள ரீதியாக எந்த விதமான பாகுபாடுகளும் காட்டப்படக்கூடாது. இப்பொழுது இவர்கள் பேசக்கூடிய மும்மொழி என்று சொல்லக்கூடியது, அந்த இந்தி என்று சொல்லக்கூடியது, ஏழை எளிய விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் பயிலக்கூடிய அரசாங்கத்தினுடைய பள்ளிகளுக்கு மட்டும்தான் இவர்கள் அந்த சட்டத்தையும் திமுகவினுடைய கொள்கையும் திணிக்கிறார்களே தவிர வசதி படைத்தவர்கள் பயிலுவதற்கு உண்டா பழகக்கூடிய பள்ளிகளுக்கு இவர்களுடைய எந்த விதமான கொள்கையும் இல்லை.
ஸ்ட்ரைட் போடுறீங்க.
எனவே மும்மொழி என்பது தமிழகத்திலே இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பளிக்க கூடாது என்று சொல்லுவது எந்த விதத்திலே தர்மம், நியாயம், சட்டம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்தியை வந்து யாரும் திணிப்பதில்லை. அதாவது 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரையிலும் தான் இன்று இருக்கக்கூடிய சென்ட்ரல் போர்டு செகண்டரி எஜுகேஷன் கூடிய கூட 8th வரையிலும் தான் இந்தி கற்றுக் கொடுக்கிறார்களே தவிர 9, 10க்கு பிறகு அந்த இந்தி என்பது கிடையாது. எனவே பக்கத்துல, அதாவது 100 அடி தூரத்தில் இயங்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளோ, வேறு ஐசிஎஸ்சி பள்ளிகளோ அல்லது ஐபி பள்ளிகளோ வேறு பள்ளிகளிலோ வந்து ஒரு இந்தி பயில்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கின்ற பொழுது, அதே போல அராபிய மொழியை வந்து இஸ்லாமியர் கற்றுக்கொள்வது வாய்ப்பு இருக்கின்ற பொழுது, கர்நாடகத்தினுடைய எல்லையில் ஆந்திராவுடைய பள்ளிகள் தெலுங்கு கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது, இது எந்த விதத்தில் நியாயம்? திமுக வந்து வரட்டு வாரமா விடாப்பிடியாக நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு உண்டான வாய்ப்பை தட்டி பறிப்போம் என்று சொல்லுவது இது சட்டவிரோதம், நியாயமே கிடையாது. அவர்கள் வந்து ஒரு காலத்தில் இதை வைத்து அரசியல் செய்திருக்கலாம், அது அவர்களுக்கு சில வாய்ப்புகளை கூட கொடுத்திருக்கலாம். ஆனால் 21ஆவது நூற்றாண்டுல இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் அதுபோக வந்து இன்னைக்கு வந்து பல மொழிகளும் ஒருவர் கற்றுக்கொள்வது மூலமாகத்தான் அவர்களுக்கு வாய்ப்புகள் திறந்தது. இன்னைக்கு ஜப்பான் மொழியை கற்றுட்டா ஜப்பானுக்கு வேலைக்கு போகலாம், ஜெர்மன் மொழியை கற்றுட்டா ஜெர்மனுக்கு வேலைக்கு போகலாம், பிரெஞ்சு கற்றுட்டா அங்க போகலாம், லாட்டின் கற்றுக்கலாமா, ரஷ்யா கற்றுக்கலாமா என்று இன்னைக்கு வந்து பல வழிகளும் பல கதவுகளும் திறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மொழியை வந்து அடைக்கக்கூடாது. அதனால இந்தி நீங்க வந்து அந்த காலத்துல நாங்க வந்து நீங்க 19 வயசுல இந்திக்கு எதிர்த்து போராடுங்கிறதெல்லாம் வந்து இப்பொழுது வந்து இன்றைய காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணாது. திமுக உங்களுடைய கொள்கைகளை, வரட்டுத்தனமான கொள்கைகளை நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும். அது இன்றைய காலகட்டத்துக்கு உதவாது. இன்னும் சொல்ல போனால் யாராவது நீதிமன்றத்துக்கு போனால் திமுக அரசை கலைக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். நேற்று வந்து நான் பார்த்த பொள்ளாச்சியில் போய் இந்தி எடுத்து கலைக்கிறாங்க. இவங்க ஒருவேளை வந்து இதை நீட்டிச்சதே போனா திமுக 2026 ஆட்சி இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு குறைவு என்றே நான் கருதுகிறேன். அது செய்யக்கூடாது. நீங்க வந்து விருப்பமா இருக்குது அரசாங்க பள்ளிகள்ல நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க ஆச்சுங்களா. அந்த குழந்தைகளை கத்துட்டு போட்டோம். ஏன் இதுல என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்? திமுக என்ன கஷ்டம்? தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகள் ஒரு 4 வார்த்தை இந்தி கற்றுக்கொள்வதில் திமுக அவருடைய மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் என்ன கஷ்டம்? இது ஏன் இந்த தவறு இழைக்கிறாங்க வரலாற்றுல? ஆனால் இந்த தவறு இழைக்கக்கூடாது. இதை வந்து என்னன்னா நாங்களும் திராவிட பார்லிமெண்ட் எடப்பாடி பழனிசாமி சாரா தட்டாரு, அதுதான் தப்பு. நீங்க எல்லாருமே உட்கார்ந்து இந்த கல்விக்குள்ள நேஷனல் NCERT syllabus என்ன சொல்லுது இன்னைக்கு வந்து அது வந்து இன்னும் சொல்ல போனா அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு கொண்டு வந்துட்டாங்க இப்போ ஆச்சுங்களா. அதனால கடந்த காலத்தை போல ஏட்டுக்கு கல்வி பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து ஸ்கில் திறன் வளர்ப்போடு பல திறன்களும் இருந்தால்தான், 3 திறன்களுக்கு குறைவில்லாமல் ஒரு குழந்தை இருந்தால்தான் இன்றைய உலகில் சர்வைவல் ஆக முடியும். அதுல மொழி ரொம்ப முக்கியம். இந்தி படித்தால் யாருடைய எந்த விதமான குடியும் மூழ்கிவிடப் போவது கிடையாது. ஆனால் திமுக தங்களுடைய கொள்கைகளை, அந்த காலத்து கொள்கைகளை மறுபரிசீலனை செய்யணும். எல்லா அரசும் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் தங்களுடைய யாரும் மொழியை கட்டுப்படுத்துறதே கிடையாது, எக்ஸப்ட் தமிழ்நாடு. அதனால திமுக தன் வரட்டு வார்த்தை பிடிவார்த்தை விட்டு விட்டு இன்று இருக்கிற யதார்த்தத்தோடு அவர்கள் பயணிக்கணும். மத்திய அரசோட நீங்கள் வேறு முரண்பாடு வேறு பிரச்சனை. அதனால குழந்தைகளோடு, ஏழை குழந்தைகளுடைய வாழ்க்கையோடு திமுக விளையாடக்கூடாதுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள்.
தமிழக அரசு
இதே நான் சொல்லிட்டேன்.
எதிர்ப்பதனால மத்திய அரசு வந்து உரிய நிதியை வழங்க மறுக்கிறது வந்து நியாயமா?
இந்த நிதியெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து கொள்கை என்ன? நீங்க வந்து இந்தியா முழுவதும் தேசிய கல்வி ஏற்றுக்கொள்ள வருவது உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தது? படிக்கிறது குழந்தை, அந்த குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. தமிழ்நாடு குழந்தை மட்டும் நீங்க கார் அவுட் பண்ணுவீங்களா நீங்க?
இல்ல, மத்திய அமைச்சரே வந்து நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு நியாயமா?
அதெல்லாம் இங்க பாருங்க, நிதி இங்க பாருங்க, நிதி எப்ப பிரச்சனை வருது? நீங்க வந்து இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு தரமான கல்வியை கொடுத்தால்தான் நீங்க வந்து அந்நிய முதலீட்டை ஈர்க்க முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை எக்யூப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொள்கை வரும்போது அந்த கொள்கையில் நீங்க பணம் பண்ணுங்க, நீங்க வேறு விதத்தில் நீங்க போய்க்குங்க. அதனால அடிப்படை வந்து குழந்தைகளுடைய கல்வியில வந்து திமுக விளையாடக்கூடாது.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் மும்மொழி கொள்கை மட்டும் கிடையாது, 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வைக்கிறாங்க. டிராப் அவுட்டுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
இங்க பாருங்க, இந்த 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 மாதிரி வந்து தேர்வுகள் இல்லாம இருந்ததனுடைய விளைவுகள் தான் தரமே இல்லாம தரைமட்டமாயிருக்கு.
ஆச்சுங்களா? அதனால கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து தேர்வுனா படிச்சு ஃபெயில் ஆகிறது இல்லை, அந்த குழந்தையுடைய திறன்களை வளர்க்கக்கூடிய மெத்தட் தான் ஆச்சுங்களா? உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாதுல்ல, கடந்த 15-20 வருஷத்துக்கு முன்ன ஒவ்வொரு குழந்தையும் வந்து எல்கேஜி யூகேஜி நான் குழந்தை ஏபிசிடி கற்றுக் கொடுக்க எத்தனை பெற்றோர்கள் அந்த அப்ளிகேஷனுக்காக 2 நாள் 3 நாள் காத்து கிடந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இவர்களெல்லாம் குழந்தைகளை வந்து ஃபெயில் பண்ணி வெளியேற்றதுக்காக வந்து தவறான பிரச்சாரத்தை திமுக கிட்ட ஒரு பிரச்சார வந்து ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னுக்காக மக்கள் மத்தியில விஷக்கருத்துக்களை பரப்புகிறார்கள். ஆனால் மக்கள் ஏமாறக்கூடாது. திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையில இந்த மொழிக் கொள்கை எடுக்கிறாங்க. ஆனா அது வந்து எடுபடாது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் ஏதாவது களத்திலே இறங்கி போராட வேண்டி வந்தால் அந்த எந்த போர்னு சொல்றாங்களோ அதே சமமான போர் வந்து மக்கள் மத்தியில் நடக்கும்.
இப்போ இருமொழி கொள்கையில நாங்கள் கிராஸ் என்ரோல்மெண்ட் விஷயம் வந்து 50 தாண்டிட்டோம், அவங்க 2030 தான் அதை சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
அதாவது நான் சொல்றேன் இருமொழி மும்மொழி. இப்போ வந்து சுவிட்சர்லாந்துல போனீங்கன்னா அந்த நாட்டுக்கு எந்த ஒரு மொழி கிடையாது. அங்க வந்து பிரெஞ்சு கத்துக்கிறாங்க, ஜெர்மன் கத்துக்கிறாங்க, இங்கிலீஷ் கத்துக்கிறாங்க. அதனால அவங்க ஒன்றும் கெட்டு போகல. உலகத்துல இன்னைக்கு மிக மகிழ்ச்சியான நாடுகளில் ஒன்றாக வந்து சுவிட்சர்லாந்து, பணக்கார நாடாக்குது. இந்த மொழியை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கல. குழந்தைகளுக்கு நீ கொடுங்க, எது வேணா எடுத்துக்கிட்டோம் ஆச்சுங்களா? இப்ப வந்து ஒரு 8ஆம் கிளாஸ் வரை இது படிச்சா தான் இதுல என்னைக்கு பின்வாங்கினாங்களோ அதுக்கு பிறகுதாங்க யூபிஎஸ்சியில வந்து தமிழ்நாட்டுடைய பங்கு குறையுது. எல்லாம் யூபிஎஸ்சியில் 27 கேட்டகரியில இந்த மாதிரி திமுகவுடைய மொழிக் கொள்கையின் காரணமாக தான் தமிழக மாணவர்கள் வந்து மத்திய தேர்வு ஆணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளில் பின்தங்குவதற்கு காரணம் திமுகவினுடைய இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுடைய தவறான மொழிக் கொள்கை தான் காரணம்.
சரி, அப்போ வெள்ள நிவாரண நிதி கொடுக்க மறுக்கிறாங்க. இதுக்கு மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிறாங்களா தரலைங்கிறாங்க. வெள்ள நிவாரண நிதி ஒரு பைசா கூட கொடுக்கல, அதுக்கு என்ன காரணம்?
40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன வேலை? அவங்க எதுக்காக ஓட்டு வாங்கிட்டு போனாங்க?
அவங்க வலியுறுத்தி தான் செய்கிறாங்க, கேட்க தான் செய்கிறாங்க, கொடுக்கல.
இல்ல போராடணும். நீங்க என்ன சொல்லு, நீங்க எதுக்கு ஓட்டு வாங்கிட்டு போனீங்க?
அதை நீங்கள் என்ன கண்டிக்கிறீங்க?
நாங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை நிலைநாட்டணும் தானே ஓட்டு வாங்கிட்டு போனீங்க. செஞ்சு கொடுங்க, யூஸ் your power.
வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அதை பற்றி என்ன?
என்னங்க, நான் இதுதான் முதல்ல சொல்லிட்டேன், 2026 வரலும்
வரி கொடுக்காத சூழ்நிலை ஏற்படும்.
சார் நிதி கொடுக்கலன்னா நாங்கள் வரியை நிப்பாட்ட ஒரு நிமிஷம் ஆகாது சொல்கிறதுக்கு அப்படின்னு.
செஞ்சு பார்க்க வேண்டியதானே. செய்யிட்டுங்க, செஞ்சா தானேங்க வந்து ஏதாவது ஒரு முடிவு காலம் வரும். அதாவது சொல்லிட்டு கூடாது, செஞ்சா தானே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு முடிவு காலம் வரும் ஆச்சுங்களா? நீங்க அவ நிதி கொடுக்கறது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப நீங்க வந்து வரி கொடுக்க முடியாதுன்னு நீங்க நிறுத்துங்க ஆச்சா. அப்பதானே வந்து நிலைமைகள் என்னங்க தமிழ் தெளிவுபட முடியும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன மத்திய அரசு என்ன சரி செய்து தவறு செய்து, மாநில அரசாங்கத்தினுடைய சரி என்ன தவறு என்ன ஆச்சா. நீங்க வந்து ஒரு தேசிய எல்லா ஃபியூச்சர் எதிர்கால சமுதாயத்தினரை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளருடைய கடமை. நீங்க அதிலிருந்து தவறிட்டு நீங்க தேவையில்லாம 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே பொலிட்டிக்கல் நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக மத்திய அரசு வந்து நீங்க பண்றது வந்து சரியா இல்லை. There are so many other platforms to oppose central government. But education, கல்வியை வச்சு வந்து தமிழ்நாடு திமுக வந்து அரசியல் சித்து விளையாட்டு விளையாடக்கூடாது.